சாராய கடை வாடா வாடாடா சாராய கடை வைக்கிறாங்க.
ஒருத்தவங்க குடியில் அடிமை ஆகிட்டாங்கன்னா அவங்கள என்ன செய்ய முடியும்?
கல்லில் மட்டும் தான் விஷம் இருக்குது ஐயா, மதுவில் இல்லையா? அந்த சாராயத்தில் இல்லையா? மோசமா
யாரும் வந்து குடிக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லியே.
குச்சி குச்சி தான் செத்து போயிட்டான் எங்கள் வீட்டுக்காரர். ஆம்பளை இல்லாமல் எப்படி கஷ்டம் தானே. பூ கட்டி தான் பிள்ளைங்களை காப்பாற்றுறேன். ரெண்டு பொம்பளை பசங்க.
டயலாக் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். கள்ள சாராயம் விற்பனையால் கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்டவங்க மேலே இறந்துருக்காங்க. இதை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Welcome to dialogue street.
53 பேர் அந்த குடும்பத்துக்கு என்ன செய்கிறாங்க? அதுக்கு ஏன் அரசியல் இருக்குது, எதுக்கு இருக்கிறாங்க? அவங்கெல்லாம் எடுத்து கேள்வி கேட்காததுக்கு இப்படியெல்லாம் பண்ண வேண்டிய எவ்வளோ மக்கள் சாவுறாங்க, அதுக்கு என்ன பண்ணுறது? அப்போ அந்த குழந்தை குட்டிக்கெல்லாம் யார் பதில் சொல்கிறது? அப்பா தாய் தாயப்ப இல்லைன்னா அப்புறம் வாழ்க்கை என்னாகுது சொல்லு? அந்த குழந்தைங்கெல்லாம் எவ்வளோ பதைக்குது, எவ்வளோ அவதிப்படுது. சாராய கடை வாடா வாடாடா சாராய கடை வைக்கிறாங்க. சாராயத்தில் தான் பணம் வருதுன்றாங்க. இப்போ வீட்டு வரி கட்டுறது எங்கே போகுது? ரோட்டு வரி வாங்குறாங்க, அதெல்லாம் எங்கே போகுது?
சட்டம் ஃபஸ்ட்டு கரெக்டாக இருக்கணும். எல்லா இடத்துல சாராயம் விற்கிறதுன்னு நல்லாவே தெரியும். எல்லாம் நான் வந்து எல்லா ஊர்லேயும் சுற்றி பார்க்குறேன். சாராயம் எல்லா இடத்துலையும் போயின்னு, எல்லா கமிஷனையும் எல்லாருக்கும் போயின்னு தான் இருக்குது. எங்கேயும் விற்காம இல்லை.
என்னன்னு சொல்கிறது, குடி வெறி தான். ஃபஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு சாராய கடையை இஷ்டம் இருக்கக்கூடாது. அதெல்லாம் எத்தனை குடும்பம் பாதிக்குது, எவ்வளோ பிள்ளைங்க படிப்பு வேஸ்ட் ஆகுது, எத்தனை பேர் வாழ்வாதாரம் பாதிக்குது.
சாராயம் குடித்தாலே சாவாங்கன்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அதே இது குடிக்கணும். அதனால வந்து அங்கே குடிச்சு தான் சாவறாங்க, இங்கே குடிச்சா தான் சாவறாங்களா இல்லை, எங்கே குடித்தாலும் சாராயம் குடித்தா செத்துருவாங்க, அது வந்து கன்ஃபார்ம். அதனால் வந்து யாரையும் குற்றம் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை.
அது அவங்க குடித்தது தப்பு, அது நாங்கள் என்ன பண்ண முடியும்? இல்லை சரக்கு விற்கிறவங்கள எதனா அரெஸ்ட் பண்ணணும், இல்லை விற்காத அளவுக்கு தடுக்கணும். இப்போ கொடுத்தா பான் பராக் விற்கக்கூடாது, அன்சி விற்கக்கூடாதுன்றாங்க. ஏன் மெயினாக ஒயின் ஷாப் திறந்து வச்சுக்கிறாங்களா? அதை சாத்தினா ஏன் குடிக்கிறாங்க? இதுக்கு யாருன்னா தரப்பு வைக்கிறீங்களா? அதுக்கு பதில் யாருன்னா நீங்கள் சொல்கிறீங்களா?
சாராயம் விற்கிறானே அவன் கலந்து கொடுத்தானோ இல்லை காசும் போதே அவங்க கலந்து காசுறாங்களா? ஜனம் குறைக்கிறதுக்காக யார் திட்டம் போடுறாங்களோ யாருக்கு தெரியும்?
சட்டம் போட்டு என்ன தடுத்தாலும் பண்ண முடியாது. அதை மாதிரி அவங்க திருந்தணும், அவங்க தான் திருந்தணும். தனக்கு பிள்ளை இருக்க, குட்டி இருக்க அப்படின்னு சொல்லி நினைக்கணும். அதுதான் இப்போ போன மாதிரி பிள்ளைங்கள்லாம் இருக்கிறாங்க, இருக்குது அப்படின்னு சொல்லி அச்சம் வரணும். அப்போ தான் அது சரியாகும். அது அவங்கள வந்து அரசாங்கமோ யாரும் திருத்தவே முடியாது. எந்த அரசாங்கம் வந்தாலும் திருத்த முடியாது. ஒருத்தவங்க குடியில் அடிமை ஆகிட்டாங்கன்னா அவங்கள என்ன செய்ய முடியும்?
இதை வந்து நம்மளும் காலங்காலமாக சொல்லிட்டு தான் இருக்கிறோம். ஒரு ஒருத்தருடைய மனுஷனை பொறுத்து தான் இருக்குது. அவங்கவுங்க தன்னை மாற்றிக்கணும், அவ்வளோதான். இதுக்காக வந்து போராட்டம் பண்ணிலாம் அதெல்லாம் வந்து சாத்தியமே இல்லை. அதாவது சாராயம்லாம் இல்லாமல் பண்ண முடியும் அப்படின்றதெல்லாம் வந்து சாத்தியம் கிடையாது. இன்னொருத்தர் சொல்லுவாங்க நான் மாற்றுவேன் நான் மாற்றுவேன்னு சொல்லுவாங்க. ஆனால் யாரும் மாற்ற போகிறது கிடையாது. அது போகிறது போகிறதான். குடிகாரர்கள் இருக்கு, அதாவது எப்படி சொல்கிறதுனா, குடி இருக்கிற வரைக்கும் குடிகாரர் இருப்பாங்களா? இல்லை, குடிகாரர் இருக்கிற வரைக்கும் குடி இருக்கும்.
குடியை கெடுக்குங்கிறது ப்ரூஃப் பண்ணிட்டாங்க. இது திராவிட மாடல்னு சொல்கிறாங்க. தமிழக அரசுங்கிறது சமூக நீதியை தூக்கி பேசுகிறாங்க. ஆனால் இருந்தாலும் தமிழக அரசு சமூக நீதியை வந்து பாதுகாக்கிறதுல மிக மிக மோசமாக இருக்காங்க. காவல்துறையை வந்து ஏவல் துறையாக மாற்றிக்கிட்டு மக்களுடைய வந்து அடிப்படை விஷயங்களை வந்து கவனிக்காமல் போதையை மட்டுமே ஒரு முன்னிறுத்தி இந்த டாஸ்மாக்கை மட்டும் மூடாமல் அவங்க இருந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப பிரச்சனையாகும். மக்கள் இன்னமும் பாதிக்கப்படுவாங்க.
அதெல்லாம் வந்து அப்படியே எரியுது உடம்பெல்லாம், மனசு எப்படி அந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா அப்படியே மோசமாக இருக்குது. அந்த கஞ்சா கிராமத்தில் கூட கஞ்சா கிடைக்குது. இப்போ வந்து சமீபம் தான் ஒரு 3 வருஷமாக தான் அந்த மாதிரி கிடைக்குது. அதுக்கு முன்னாடிலாம் வந்து சாராயமே இல்லை, வந்து கஞ்சா இல்லை.
கள்ளச்சாராயம் எங்கே காய்ச்சுறாங்களோ அங்கே உடனே என்ன பண்ணணும், இவங்க பார்த்து உடனே அதை அழிச்சிருந்தா இது பிரச்சனையாக இருக்காது. இது அரசாங்கத்தோட தவறு தான். முதலமைச்சர் காவல்துறையும் இணைஞ்சி எல்லாம் சேர்ந்து இந்த வாட்டி அந்த கள்ளச்சாராயம் எங்கே காய்ச்சுறாங்களோ அவங்களாம் குண்டாசை போட்டு நடவடிக்கை ரொம்ப கடுமையாக எடுத்தால் தான் இந்த கள்ளச்சாராயம் மொத்தமும் ஒழியும். இது சில அதிகாரிகளும் இதில் சம்மந்தப்பட்டு அதிகாரத்தோட பலம் இல்லாமல் இது நடக்காது. கள்ளச்சாராயம் எங்கேயுமே காய்ச்ச முடியாது. ஆனால் சில இடத்துல நடக்குது. அதெல்லாம் முதலமைச்சரோட கவனத்துக்கு கொண்டு போய் எல்லாத்தையுமே அழித்து திருப்பி அந்த மாதிரி பலியோட எண்ணிக்கை வரக்கூடாது, திருப்பி அந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு அழுத்தமாக இரும்பு கரத்தை கொண்டு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தால் நல்லாயிருக்கும்.
இனிமேட்டு இந்த தவறு நடக்கக்கூடாது. மது இருந்தாலும் ஊர் சைடில் எப்படின்னா கிராமத்து பக்கம் வந்து அரசாங்கமே அங்கீகாரம் கொடுக்குறாங்க. ஆனால் அது மீறி திருட்டு சாராயம் பண்ணுறாங்கன்னா அது கவர்மெண்ட்டு தான் பார்க்கணும். நான் போலீஸு போய் அதை பிடிச்சி அதை இல்லாத பண்ணாதான் இதுக்கு தீர்வு காணும். அரசாங்கம் அதால் தான் மதுவை நிறுத்தாத கடையை திறந்து வைக்கிறான். ஏன்னா இதுமாரி விபத்து நடக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் டாஸ்மாக்கை மூடாத வச்சிருக்கிறாங்க.
குடிக்கிறதுனால ஏதாவது பெனிஃபிட் இருந்தால் நான் குடிக்கலாம், அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்புறம் எதுக்கு நான் அதை குடிக்கணும், எதுக்கு நான் சாவணும்? இறைவன் நமக்கு நியமிச்சிருக்கிற நாள் நல்லா சந்தோஷமாக சாப்பிட்டோமா, சந்தோஷமாக வாழ்ந்தோமா, அப்படி வாழ்ந்துட்டு போயிடணும். இது வந்து ஒருத்தர் சொல்லி குடிக்காமல் இருக்கிறதுனால அவன் தன்னுடைய வாழ்க்கை அவங்க பார்த்துக்கணும்.
கல் இறக்குன்னா கல் இருந்ததுன்னா ஏன் சாராய கடை தேர்ப்படுறாங்க? எல்லா மாநிலத்திலும் கல் இருக்குது, ஏன் Tamil நாட்டில் மட்டும் ஏன் கல் இல்லை? எல்லாம் கல் திறந்தோன்னா ஒயின் ஷாப் கிடையாது. அது கல் கடை தவிர கல் மட்டும்தான் அதில் மட்டும்தான் விஷம் இருக்குதா? கல்லில் மட்டும் தான் விஷம் இருக்குதா? ஏன் மதுவில் இல்லையா? அந்த சாராயத்தில் இல்லையா? மோசமா?
இது வந்து நம்ம நினைக்கிறோம் வந்து கொஞ்சம் தான் இறக்குறாங்கன்னு. குடிச்சு குடிச்சு ஒரு ஒருத்தர் இறந்துன்னு தான் இருக்கிறாங்க. இது பல்காக இறக்குறதுனால நமக்கு அப்படி தெரியுது. ஒரு ஒருத்தரும் குடிச்சிட்டு தானே இறந்துட்டு தானே இருக்கிறாங்க. ஒரு பக்கம் சாவு விழுந்துக்கிட்டு தானே இருக்குது. அதனால நம்ம என்ன பண்ண முடியும்? இதனால் ஒயின் ஷாப்பை மூடிட்டா வந்து திருந்திடுவாங்க அப்படிலாம் இல்லை. ஒயின் ஷாப்பை மூடினா கூட குடிக்கிறவங்க குடிக்க தான் செய்வாங்க. யாரும் வந்து குடிக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லியே. ஒரு கூட்டம் என்ன சொல்லுது, நான் என்ன சொல்கிறேன்னா குடிக்கவே கூடாதுன்னு சொல்கிறாங்க. சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா கல்லுனா குடிங்க அப்படின்னு, அதுவே ராங் தான். கல் கூட எது குடிக்கணுன்றேன். கல் கூட குடித்தா கூட அது ஒரு போதை தானே.
போன வருஷம் இதே ஒரு நாளில் வந்து மரக்காணம் பக்கத்தில், திண்டிவனம் பக்கத்தில் மரக்காணன்ற ஒரு ஊரில் வந்து ஒரு பிரச்சனை ஒன்று ஆச்சு. என்னென்னா ஒரு 21 பேர் வந்து அங்கே வந்து இறந்துட்டாங்க. அதை கவனிச்சும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதை வந்து கவனக்குறையாக இருந்துட்டு இப்போ வந்து Kallakurichi பக்கத்தில் ஒரு 40 பேர் இப்போ இறந்துருக்காங்க. இன்னும் வந்து ஒரு 2 நாள் 3 நாள் ஆச்சுன்னா இன்னும் ஒரு 100 பேர் இறந்துருவாங்க. பிள்ளைங்களை நல்ல ஒரு முறையில் படிக்க வைக்கணும். அவங்களுக்கு வந்து கல்வி அறிவை வந்து மேம்படுத்தணும். மேம்படுத்தினா மட்டும்தான் இதேமாரி வந்து ஒரு கீழ்ப்போக்குத்தனமான ஒரு மது போதையை வந்து நம்ம அடிமையாக்க முடியும். கள்ள சாராயத்துக்கு அடிமையாக கூடாது. மதுவுக்கு ரொம்ப முக்கியமாக வந்து அடிமையாகாமல் நம்மை போன்ற இளைஞர்கள் வந்து மது வந்து ஒழிச்சு நம்ம தான் வந்து முன்னெடுத்து எல்லா விஷயம் பண்ணணும். நம்ம தான் மேம்படுத்தணும், மது ஒழிக்கணும்.
ஓட்டு போட்டால் போதும், மக்கள் செத்தாலும் போதும் இருக்கிறீங்க. அப்புறம் எப்படி தான் பொழைக்கிறது மாட்டில்? தாய் தகப்பன் இருந்தால் தானே அந்த பிள்ளைக்கு ஒரு 5 ரூபா 10 ரூபா சம்பாதிச்சு கூட அதை படிக்க வைப்பாங்க, ஒரு புக்கு வாங்கி கொடுப்பாங்க, ஒரு துணி வாங்கி கொடுப்பாங்க. அது எதுவுமே இல்லாத வாழ்க்கை என்ன வாழ்க்கை சொல்ல? அது படித்தாலும் நீ படித்த புள்ள ஒரு காலேஜுக்கு போகணும், போனால் ஒரு ஃபீஸ் கட்டினா டொனேஷன் கேட்குறாங்க. அதுவும் 25,000 ரூபாய். இல்லாத குடும்பம் 25,000 50,000 எங்குது கொட்டும் டொனேஷனு? ஃபீஸு கட்ட நான் 1000 ரூபாய் 5000 ரூபான்றாங்க. எல்லா சின்ன சின்ன புள்ளைங்க கூட கெஞ்சா அடிக்குது. கெஞ்சாவை ஒழிக்கிற ஒழிக்கிற ஒழிக்கிறன்றாங்க, கெஞ்சா ஒழிக்க மாட்டுறாங்க. 16 வயசு புள்ள கூட கெஞ்சா அடிச்சுட்டு வருது சிகரெட்டில் போட்டு. அப்போ எப்படி தான் அப்புறம்?
இப்போ 10 லட்சம் நிதி உதவி அப்படின்லாம் சொல்கிறாங்களா? 10 லட்சம் 5 லட்சம்
இல்லை, ஒரு உயிரோட வந்து விலையை நிர்ணயம் பண்ணுறது அரசு முடிவு எடுக்கவே கூடாது. அது தவறான விஷயம். இது மாதிரியான ஒரு 10 லட்சம் நம்ம கொடுக்குறோம், ஒரு உயிர் இறந்து போச்சு அப்படிங்கிறது 10 லட்சம் நிதி உதவி கொடுக்க அதெல்லாம் தவறான ஒரு விஷயம் ப்ரோ.
வீடு கட்டி தரோம்லாம் வந்து
இது மாதிரி நம்ம 10 லட்சம் ஒரு அரசு கொடுக்குது அப்படின்னா இன்னும் ஒரு 10 பேர் என்ன பண்ணுவோம், சரி நம்மளே ஒரு குடிகாரன், நம்ம குடிச்சிட்டு செத்துட்டோம் அப்படின்னா ஓகே நமக்கு ஒரு 10 லட்சம் கொடுக்குறான் அப்படின்ட்டு அவன் என்ன பண்ணுவான், மேலும் மேலும் அந்த குடியை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ஆதரிக்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து உருவாகும்.
குச்சி குச்சி தான் செத்து போயிட்டான் எங்கள் வீட்டுக்காரர். ஆம்பளை இல்லாமல் எப்படி கஷ்டம் தானே. பூ கட்டி தான் பிள்ளைங்களை காப்பாற்றுறேன். 2 பொம்பளை பசங்க கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறேன். பிள்ளைங்களுக்கு நல்ல சோறு கிடையாது, நினச்ச பொருள் வாங்கி கொடுக்க முடியல, எவ்வளோ கஷ்டம்.